அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க kalaiselvi பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சிம்ம ராசிக்கு உண்டான ராகு கேது பயிற்சி பார்க்க போறோம். இதுல 3 நட்சத்திரங்கள் இருக்கு. மகம், பூரம், உத்திரம். 3 நட்சத்திரத்தை பத்தி பிரீஃபா பார்க்க போறோம். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க, முழுமையா பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். இப்ப சிம்ம வீட்டுக்கு கேது பகவான் வராருங்க. கும்ப வீட்டுக்கு ராகு பகவான் வராரு. அப்ப சிம்ம வீட்டுக்கு 7ஆம் இடத்துக்கு ராகு பகவான் வராரு. இப்ப 8ல கேது சனி பகவான் இருக்காரு. 11ஆம் இடத்துக்கு குரு பகவான் வந்திருக்காரு. அதனால உங்களுக்கு வந்து லாபத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்க்கும்போது ராகுவும் யோகத்தை கொடுக்கறாரு, குரு பகவானும் யோகத்தை கொடுக்கறாரு. இந்த கேது பகவான் தன் வீட்டுல போய் அமர்றதுனால சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரங்களுக்கு சொல்றேன், இந்த கேது பகவான் தன் வீட்டுல போய் அமர்றதுனால என்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னா, தலை சார்ந்த பிரச்சனைகள், காது, மூக்கு, தொண்டை, கண், பல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தொண்டை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இந்த த்ரோட்டுக்கு மேல அந்த பிரச்சனைகள் வரும். அதனால கவனம் தேவை. கழுத்துக்கு மேல பிரச்சனைகள் உண்டு. அதுக்கு மெடிசன் நீங்க எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஹாஸ்பிட்டல் நிச்சயமா போற மாதிரி இருக்கும், பாக்குற மாதிரி இருக்கும். நல்ல விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது லாபஸ்தானத்துக்கு குரு பகவான் வர்றதுனால உங்களுக்கு குரு பகவான் ஃபேவரபிளா இருக்காரு. ராகு பகவானும் ஃபேவரபிளா தான் இருக்காரு. ஏன்னா 7ஆம் இடம் கலத்திரஸ்தானம் அப்படின்ற இடத்துல வந்து ராகு பகவான் அமர்றாரு. சனி வந்து அஷ்டமத்துக்கு போயிட்டாரு, 8ல போயிட்டாரு. அப்ப கண்டக சனி முடிஞ்சு அஷ்டம சனி இப்ப நடக்குது சிம்மராசிக்கு அப்படின்னு நீங்க பயப்படவே தேவையில்லைங்க. ஆல்ரெடி நீங்க போல்டுங்க, ஆல்ரெடி துணிச்சலுங்க. மேஷத்துல இருந்து மீனம் வரைக்கும் வந்து துணிச்சல், தைரியம், போராடி ஜெயிக்கக்கூடிய ஆற்றல் சிம்ம ராசிக்கு தாங்க இருக்கு, சிம்ம லக்னத்துக்கு தான் இருக்கு. எது வந்தாலும் பாத்துக்கலாம் அப்படின்னு அந்த போராட்ட குணம், துணிஞ்சு இறங்கக்கூடிய ஆற்றல் சிம்ம ராசிக்கு தான் இருக்கு. எது வந்தாலும் பாத்துக்கலாம், சிங்கம் போல கர்ஜிக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த 3 ராசி 3 நட்சத்திரக்காரங்களுமே. மகம், பூரம், உத்திரம். எவ்வளவோ பார்த்தாச்சு, இது என்ன அப்படின்ற மாதிரிதான் இருக்கும். அதனால நீங்க வந்து கவலைப்படுற மாதிரிலாம் ஒண்ணும் இல்லை. ஆனா தொழில் விஷயத்துல நல்லா இருக்குங்க. குடும்ப வாழ்க்கையில சிக்கல் வரும், பஞ்சாயத்து வரும், தேவையில்லாத மூணாவது மனுஷங்க உள்ள நுழைவாங்க. அது முதல் திருமணம் இருந்தாலும் சரி, இரண்டாவது திருமணம் இருந்தாலும் சரி, மூணாவது திருமணம் இருந்தாலும் சரி. என்னங்க இந்த 3 திருமணம் சொல்றீங்க அப்படின்னு ஒரு சில பேர் ஜாதகம் பார்க்க வர்றது அப்படித்தான் வருதுங்க. முதல் வாழ்க்கை யாருக்கும் அமையறது இல்லை. அது இந்த சிம்மராசி சிம்ம லக்னக்காரங்களுக்கு முதல் வாழ்க்கை பிரச்சனை. இந்த செகண்ட் லைஃப் தேர்ட் லைஃப் தான் வராங்க. இப்ப அதுலயுமே சிக்கல் வருது. ஏன்னா இப்ப அஷ்டம சனி நடக்குது. இப்ப குடும்ப வாழ்க்கையில சண்டை சச்சரவுகள் பிரச்சனைகள் வரும். இதுக்கு ஒரே தீர்வு இருக்குதுங்க. நீங்க ஒரு இடத்துலயும் உங்க லைஃப் பார்ட்னர் வேற இடத்துலயும் இருக்கணும். நீங்க மந்த்லி ஒன்ஸோ இல்ல 3 மந்த்ஸ் ஒன்ஸோ மீட் பண்ணிக்கிற மாதிரி இருந்தா இந்த பிரச்சனைகளை தவிர்க்கலாம். இது ஒரு சின்ன ஐடியா கொடுத்துருக்கேன், இதை நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க.
ஏன்னா தன் வீட்டுல கேது பகவான் வரதுனால நிறைய வந்து ஸ்பிரிச்சுவல் டிராவல், ஸ்பிரிச்சுவல் நோக்கி பயணம் பண்ணுவீங்க, ஹீலிங் கத்துப்பீங்க, தியானம் கத்துக்குவீங்க, யோகா பண்ணுவீங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கத்துக்கக்கூடிய ஆர்வங்கள் வந்து நீங்க அதுல வந்து கத்துக்கிட்டு அதுல வந்து மேன்மை அடைவீங்க. மற்றவங்களுக்கு சொல்லித்தர டீச்சராகவும் மாறுவீங்க இந்த சிம்மராசிக்காரங்க, லக்னக்காரங்க. அந்த அளவுக்கு மெச்சூரிட்டியா திங்க் பண்ணுவீங்க. இப்போ ரொம்ப மெச்சூரிட்டி அதிகம் உங்களுக்கு, பக்குவம். அதே சமயம் படபட படன்னு பேசுவீங்க, மனசுல ஒண்ணும் இருக்காது சிம்மராசிக்காரங்களுக்கு. ஆனா சிம்மராசியை பார்த்தா எல்லாருமே படையும் நடங்குன்ற மாதிரி, பாம்பை பார்த்தா படையும் நடங்கும். ஆனா சிம்மத்துக்கும் நம்ம அப்படி சொல்லலாம். சிங்கத்தை பார்த்து எல்லாம் தெரிச்சு ஓடுறவங்க எவ்வளவு பேர் இருக்காங்க. அந்த மாதிரி சிம்மத்தை பார்த்தா அப்படிதான், இவங்க கிட்ட பேசி ஜெயிக்கவே முடியாது. டைரக்டா பேசிதான் பழக்கம். இன்டைரக்டா ஒளிஞ்சு மறைஞ்சு நின்று பேக் சைட்ல நின்று பேசக்கூடிய ஆள் இவங்க கிடையாது. எதனாலும் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு, ஸ்ட்ரைட்டா பேசி ஸ்ட்ரைட்டா முடிவெடுத்து ஸ்ட்ரைட்டா தீர்த்துக்கணும் எந்த பிரச்சனையாலும். மறைமுகமா சொல்லி மற்றவங்களுக்கு குடைச்சல் கொடுக்கறது இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. அந்த விதத்துல வந்து பெரிய சிம்மராசிக்கு பெரிய சல்யூட் பண்ணணும். எல்லாருமே அப்படிதாங்க. சிம்மராசி தான். சிம்மராசியில உள்ள 3 நட்சத்திரக்காரங்க போல்டு, அவங்க ஓப்பனா இருப்பாங்க, மறைக்க தெரியாது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி பேசி தீர்த்துக்கணும்னு நினைப்பாங்க. மற்றவங்க வந்து பேச மாட்டாங்க, சூழ்ச்சினால வீழ்த்துவாங்க இவங்களை. இது அந்த பீரியட் தான். யாரு உதவி செய்யறாங்க, யார் உங்களை கழட்டி விடுறாங்க, யார் பிரச்சனைக்குள்ளாக்குறாங்கன்ற ரகசியத்தை தெரிஞ்சுக்க கூடிய ஆண்டா இந்த ஆண்டு அமையும். ஏன்னா 8ல சனி இருக்காரு இல்லைங்களா? எல்லாரையும் நீங்க வந்து ஒரு அனுபவ பாடம் கத்துக்குவீங்க, எல்லார்கிட்டையும் கத்துக்குவீங்க. யார் யார் எப்படி என்ன கேரக்டர் எப்படி உதவி செய்யறாங்க, நம்மளுக்கு இந்த இக்கட்டான நிலைமையில ஒரு பேச்சு துணைக்காவது வந்து ஒரு ஆதரவாவது இருக்காங்களா அப்படின்னா கண்டிப்பா இருக்க மாட்டாங்க. நீங்க தான் நிறைய பேருக்கு ஆதரவா இருந்திருப்பீங்க. மோட்டிவேஷனல் ஸ்பீச் கொடுக்கக்கூடிய ஆற்றலும் உங்ககிட்ட தான் இருக்குது. ஏன்னா சிம்மராசிக்காரங்களுடைய கதையெல்லாம் கேட்கும்போது அந்த அளவுக்கு அனுபவம் இருக்கும், வழிகள் இருக்கும், அதன் மூலியமா சாதனை இருக்கும். சாதனை படைக்கக்கூடிய நபர்கள் தான் சிம்மராசி. அதுல முக்கியமா பார்க்கும்போது மக நட்சத்திரம். மக நட்சத்திரம் அப்படின்னா ஒரு குடும்பத்துல ஒரு மகம் இருந்தா போதுங்க, அந்த குடும்பத்தையே நிர்வாகம் பண்ணக்கூடிய ஆற்றல், அதிகாரம் பண்ணக்கூடிய ஆற்றல், குடும்பத்தை பொறுப்பெடுத்துக்கக்கூடிய ஆற்றல், இதெல்லாம் இந்த மக நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கு.
பொறுப்பா இருக்கிறது, மற்றவங்களுக்கு உதவி செய்யறது, இதெல்லாம் வந்து இவங்க முன்னுதாரணமா இருப்பாங்க. இந்த ராகு கேது பயிற்சி சூப்பரா இருக்கு. மன வாழ்க்கை பாதிப்புங்க, உடல்ல பிரச்சனை வரும், தேவையில்லாத டிப்ரெஷன் ஆவீங்க, பிபி சுகர் கண்ட்ரோல்ல பாத்துக்கோங்க, அதை நிச்சயமா பாத்துக்கணும். கழுத்துக்கு மேல பிரச்சனை வரும், அதையும் கவனம் தேவை. கண்டிப்பா ஹாஸ்பிட்டல் செலவு இருக்கும், வரும். நீங்க எல்லாம் இன்சூரன்ஸ் போறது நல்லது. அடுத்தது பூர நட்சத்திரம். பூர நட்சத்திரம் படபட பட படபடன்னு பேசும், மனசுல ஒண்ணுமே இருக்காது. ஆண்டாளுக்கு உண்டான நட்சத்திரம். ஆனா இவங்களும் அப்படிதான், வேகமும் இருக்கும், விவேகமும் இருக்கும். இவங்களுக்கும் வந்து அதிர்ஷ்டமான காலகட்டம்னு சொல்லலாம். குடும்ப வாழ்க்கையில தான் பிரச்சனைகள். பிசினஸ் பண்ணக்கூடிய இடத்துலயும் வேலை செய்யக்கூடிய இடத்துலயும் குடைச்சல்கள் கொடுப்பாங்க பூர நட்சத்திரக்காரங்களுக்கு. அதை நீங்க ஜெயிச்சு ஃபேஸ் பண்ணி தான் வந்தாகணும். ஏன்னா எவ்வளவோ நீங்க உங்க வாழ்க்கையில பாத்துட்டீங்க, இது ஒரு பெரிய விஷயமே இல்ல. அஷ்டம சனிதானே, இன்னும் 2.5 வருஷம் 2 வருஷம் கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள போயிடும். எல்லாத்தையும் சமாளிச்சிட்டீங்க, இதை சமாளிக்கிறது என்ன பெரிய விஷயமா? இதுக்கு உண்டான ரெமடியும் இப்ப சொல்ல போறேன். அதனாலதான் வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்கன்னு நான் சொல்றேன். கடைசியா சொல்லுவேன் ரெமெடி. அதனால பூர நட்சத்திரக்காரங்க வந்து வில் பவருங்க, எதுலயும் வந்து ஜெயிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கு. எப்போ இவங்க இருந்தாங்கன்னா செல்வாக்கு நிறைந்த இடமா இருக்குங்க. பூர நட்சத்திரக்காரங்க ஒரு வீட்டுல இருந்தாங்க அப்படின்னா செல்வம் நிறைந்த இடமா இருக்கும். அவங்கள மங்களகரமா நல்லபடியா சந்தோஷமா யார் ஒருத்தர் குடும்பத்துல பாத்துக்கிறாங்களோ, முக்கியமா பெண்கள் பூர நட்சத்திரக்காரங்க வந்து அவங்கள நல்லபடியா பாத்துக்கிறாங்களோ அந்த வீடே சுபிக்ஷமா இருக்கும், லட்சுமி கடாட்சமா இருக்கும், பெரிய சொத்துக்களுக்கு அதிபதி ஆகலாம். இந்த எல்லா விஷயமே இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டு. அவங்கள நல்லபடியா பாத்துக்கணும்ன்றது தான் என்னோட கருத்து. அடுத்து உத்திர நட்சத்திரம். உத்திர நட்சத்திரம் பயங்கர பிரில்லியன்ட்ங்க, எக்ஸ்ட்ராடினரி பிரில்லியன்ட், எக்ஸ்ட்ராடினரி டேலண்ட். என்னது புதன் கர்மா இல்லைங்களா? பயங்கரமான பிரில்லியண்டா இருப்பாங்க. அந்த பிரில்லியண்டா யூஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள் பிளஸுக்கு, அதாவது நன்மைக்கு பயன்படுத்தணும், தீமைக்கு பயன்படுத்தக்கூடாது. நல்லது செய்யறதுக்கு பயன்படுத்தலாம், அதை பயன்படுத்துவீங்க. கெடுதல் நினைக்கிறதுக்கு அப்படின்னா கெட்டது யாருமே செய்ய மாட்டோம். நம்மளோட சந்தர்ப்ப சூழ்நிலையில ஒரு சில விஷயங்களை நம்ம தவறுதலா பண்ணிடுவோம், அதை திருத்திக்கக்கூடிய காலகட்டமும் வரும். ஆனா அதை திருத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இந்த உத்திர நட்சத்திரக்காரங்க வந்து பார்க்கும்போது இவங்களும் மனசுல எதுவும் வச்சுக்க மாட்டாங்க, யதார்த்தமா தான் இருப்பாங்க. ஆனா பிரில்லியண்டா இருப்பாங்கன்னு சொன்னா எதிரில் ஒரு ஆள் நிக்கிறாங்கன்னா அவங்களை கணிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கும்.
இவங்க என்ன நோக்கத்துக்கு வந்திருக்காங்க, எதனால நம்ம கிட்ட பேசிட்டு இருக்காங்க, என்ன காரணத்துக்கு இருக்காங்க அப்படின்ற வரைக்கும் இவங்க தெரிஞ்சுக்கிட்டு தான் இவங்க மூவ் பண்ணுவாங்க. இதே பூரம் மகத்துக்கெல்லாம் தெரியாது, அந்த அளவுக்கு அப்சர்வேஷன் கிடையாது, கெப்பாசிட்டி இல்லை. ஆனா உத்தரத்துக்கு அப்படி கிடையாது. யார் எதுல நின்னாலும் அது இல்லாம இவங்களை வந்து புகழ்ந்து புகழ்ந்து பேசிட்டாவோ, நீங்க தான் சாமி எல்லாமே, கடவுளுக்கு நிகரா உங்களை வந்து போற்றப்பட்டாலோ ரொம்ப குஷி ஆயிடுவீங்க, நிறைய செய்வீங்க. இதை வந்து இந்த வீக்னஸ் தெரிஞ்ச ஆப்போசிட் நபர் நிச்சயமா இதை வச்சு வீழ்த்துவார். நீங்க தான் எல்லாம், நீங்க இல்லைன்னா நாங்கெல்லாம் இல்லை அப்படின்ற ஒரு வார்த்தை சொல்லிட்டாவே அவங்க அப்படியே மெல்ட் ஆயிடுவாங்க. இந்த விஷயத்தை வச்சு கவுத்துவாங்க. அதனால நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க, குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை இருக்குது, பஞ்சாயத்து இருக்குது, கவனம் தேவை. என்னடா இந்த அளவுக்கு ஓப்பனா சொல்றேன்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா தன் வீட்டிலே கேது இருக்காரு, ஏழாம் இட கலத்திரஸ்தானத்துல ராகு இருக்கிறனால குடும்பத்துல பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் மற்றவங்க மூலியமாவும் வரும், வெளியாட்கள் மூலியமாவும் வரும். அதனால கவனம் தேவை, தேவை, தேவை. அது நீங்க மனைவியா இருந்தீங்கன்னா கணவர் உறவினர்கள் இருந்து வருவாங்க, இல்ல நீங்க கணவரா இருந்தீங்கன்னா மனைவி உறவினர்கள் இருந்து பிரச்சனை வரும். இது நிச்சயமா ஃபேஸ் பண்ணுவீங்க. இது உங்களுக்கு உண்டான பரிகாரம் என்ன அப்படின்னா, உங்களோட வீட்டு பக்கத்துல உள்ள காவல் தெய்வத்தை பிடிக்கணும். உங்க வீட்டு பக்கத்துல உள்ள எல்லை தெய்வங்கள், காவல் தெய்வத்தை போய் கும்பிட்டுட்டு வாங்க. எப்ப கும்பிடலாம் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு போயிட்டு வாங்க. ராகு கால டைம் அப்ப போயிட்டு வாங்க. நிச்சயமா பெரிய அளவுக்கு உங்களுக்கு எதிர்ப்புல இருந்து தப்பிச்சு வருவீங்க. அடுத்தது அன்னதானம். அன்னதானம் நிச்சயமா போடணுங்க. நீங்க தக்காளி சாதமும் தயிர் சாதமும் தானம் பண்ணலாம். மினிமம் ஒரு 10 பேருக்காவது தானம் பண்ணிட்டு வாங்க. நீங்க தானத்துல வள்ளல்னு தெரியும். சிம்மராசிக்காரங்க ஆல்ரெடி வள்ளல் பரம்பரையை சேர்ந்தவங்க. நீங்க எல்லாம் தான தர்மத்துக்கு எதுவுமே பார்க்க மாட்டீங்க. யார் என்ன கேட்டாலும் என்ன இருக்குதோ கையில அப்படியே கொடுத்துட்டு வரக்கூடிய ஆட்கள் சிம்மராசிக்காரங்க, சிம்ம லக்னக்காரங்க. எதுவுமே இல்லை என்கிட்ட இல்ல அப்படின்ற சொல்ல மாட்டீங்க. அந்த அளவுக்கு எல்லாம் மற்றவங்களுக்கு செஞ்சுட்டு வந்துருவீங்க. ஏன்னா வாயினால மாட்டுவீங்க, வாயினால சில பேருக்கு சிக்கல்கள் பிரச்சனைகள் வரனால மனஸ்தாபம் வரனால உங்களை வஞ்ச வச்சு பழி தீர்க்கக்கூடிய காலகட்டமா இது ஆயிப்போச்சு. அதுதான் மேட்ரு. நம்ம எப்பயோ ஏதோ ஒண்ணு நினைச்சு பேசியிருப்போம் ஏதோ ஒரு விஷயத்துல, அந்த விஷயம் கூட எதனால அப்படின்னா ஆப்போசிட் பார்ட்டி ஏதாவது பிரச்சனை பண்ணனால நீங்க பேசியிருப்பீங்க. அது வந்து இப்ப அவங்களுக்கு ஃபேவரபிளா போய் இப்போ உங்களை வந்து சிக்கல்ல மாட்டி விடுறதுக்கு பிளான் பண்ணுவாங்க. அதனால தப்பிக்கிறதுக்கு என்ன வழியை பண்ணுங்க. நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் கரெக்டா செஞ்சுட்டு வாங்க, வெற்றி நிச்சயம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள divine energy healing therapy கண்டிப்பா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.